அழகு செடிகள், பூச்செடிகள், பழ மரங்கள் மற்றும் அனைத்து வகையான ஆர்கானிக் பொருட்களும் கிடைக்கும். Juglee dot com.
வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள. என்ன இது, ரெண்டு மூணு நாளாவே இந்த ஆப்பிள் இங்கே தான் இருக்கு, யாரும் இதை எடுக்கல. சரி, நம்மளாவது ஜூஸை போட்டு குடிப்போம். சில்லுன்னு ஆப்பிள் ஜூஸ் ரெடி. நல்ல ஹாயாக சோஃபால உட்காந்து மெதுவாக குடிப்போம். ஐயையோ, சோஃபால உட்காந்து ஆப்பிள் ஜூஸை குடிக்கலான்னு பார்த்தா இந்த மாமியார் கிளவி வேற உட்காந்துருக்க. சரி, சமாளிப்போம். மறுமொழி, என்னது கையில ஜூஸா? நானே உன்கிட்ட ஜூஸ் போட்டு கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீயே போட்டு கொண்டு வந்துட்டா. கொண்டா மறுமொழி, குடிப்போம். எத்தே, இது எனக்கு போட்ட ஜூஸத்தே. தெரிய மறுமொழி, நீ உனக்கு எப்படி ஜூஸு போட்டு கொண்டு வருவா, எனக்கு எப்படி ஜூஸு போட்டு கொண்டு வருவா, எல்லாம் தெரிஞ்சுதான் கேட்கேன். எனக்குன்னு நான் உங்ககிட்ட ஜூஸு கேட்டிருந்தேன்னா வெறும் ஐஸ் வாட்டராக தான் இருந்திருக்கும். ஆனால் உனக்குன்னு நீ போட்ட இந்த ஜூஸு கண்டிப்பாக ஸ்பெஷலாக தான் இருக்கும். கொண்டா, நான் குடிக்கேன், நீ போய் உனக்கு வேற ஜூஸ் போட்டுக்க. இந்தாங்கத்தே. சின்ன தாயக்கோ, சின்ன தாயக்கோ. யாரு, செல்வியா? இருட்டி இந்த வாரேன். ஐயையோ, ஜூஸ்ல சீனி போட மறந்துட்டோமே. இந்த கிளவி சீனி போடலன்னு அதுக்கு வேற எதையும் சொல்லிட்டு இருக்கோம். மறுமுளை நெல்லு. என்னத்தே? ஆமா, நீ இப்ப ஜூஸ்ல என்ன தட்டி கலந்துட்டு போறா? ஒன்னும் இல்லத்தே, ஜூஸ்ல சீனி போட மறந்துட்டேன், அதான் சீனி எடுத்துட்டு வந்து கலந்தேன். சீனியை கலந்தியா? ஆஹ, ஒன்னெல்லாம் நம்ப முடியல. நீ ஜூஸை குடிச்சு காட்டு, அப்பதான் நான் உன்னை நம்புவேன். அப்படியா, சரிங்க அத்தை. போதுமாத்தே, இப்போ அது என்ன நம்புறீங்களா? இல்ல மருமொழி, எல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கை தான். சரி சரி, எனக்கு வேற ஒரு ஜூஸை போட்டு கொண்டாப்போ. ஆ, இருந்ததே ரெண்டு ஆப்பிள் தான், ரெண்டு ஆப்பிளும் ஏற்கனவே ஜூஸ் போட்டாச்சு. உங்களுக்கு வேணா ஃப்ரிட்ஜில் ஐஸ் வாட்டர் இருக்கு, போய் எடுத்து குடிங்க போங்க.